இஸ்லாத்துல பெண்களை அடிமைப்படுத்துறோம் அடிமைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். ஆனா பெண்களை மட்டும் இல்ல, ஆண்களையும் தான். இறைவன் முன்னாடி இறைவன் படைத்த படைப்பினங்கள் எல்லாருமே அடிமைகள் தான். இன்னும் பெண்களை விட ஆண்களுக்கு தான் இஸ்லாம் ஷரியத் நிறைய கட்டளையிட்டு இருக்கு. ஒரு ஆண் 5 வேளை தொழுகையை பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்துடன் தான் தொழுகணும். ஆனா ஒரு பெண் பள்ளிவாசலையும் போய் தொழுகலாம், வீட்லயும் தொழுகலாம். ஒரு ஆண் எந்த நேரத்தையும் தொழுகையை விடுறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா ஒரு பெண் மாதவிடாய் நேரத்துல தொழுகை விடுறதுக்கு அனுமதி இருக்கு. அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்களா இருந்தா, பாலூட்டும் பெண்களாக இருந்தால் நோன்பை விடுறதுக்கு கூட இஸ்லாத்துல அனுமதி இருக்கு. இன்னும் திருமணத்துக்காக ஒரு பெண் எந்த செலவுமே செய்ய தேவையில்லை. ஆனா ஒரு ஆண் திருமணத்திற்கு மகர் கொடுத்துதான் திருமணம் செய்யணும். அந்த மகர் 1 கோடி கேட்டாலும் சரி. இன்னும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றால் தலாக் பீரியட் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுவே ஒரு பெண் ஒரு ஆணை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக குலா கொடுத்து விடலாம். இது மாதிரி ஆண்களுக்கு பல சட்டங்களையும் பெண்களுக்கு எளிய வழிமுறைகளையும் இஸ்லாம் வைத்திருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.